அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கார்த்திகை தீபத் திருநாளில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகு அனைத்து வீடுகளிலும் ஏற்றுவது வழக்கம். ஆனால் கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தால் ஏராளமான பலன்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும். தீபத்தில் மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, பார்வதி தேவி என முப்பெருந்தேவியர் உறைந்துள்ளதால் அந்த மகாலட்சுமியே நம் வீட்டிற்குள் எழுந்தருள்வாள் என்பது ஐதீகமாக உள்ளது. கார்த்திகை தீபத்திற்கு வெள்ளி, தங்கம், பஞ்சலோகம் என எந்த விளக்கையும் ஏற்றலாம். ஆனாலும் மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது கூடுதல் மகிமை ஆகும். காரணம், மண் விளக்கில் தீபம் ஏற்றும் போது செல்வ வளம் பெருகும் என்று சொல்லுவாங்க. ஏனென்றால் இதன் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணுவும் நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமானும் வாசம் செய்வதாக ஐதீகம். எனினும் பழைய அகல் விளக்குகள் வீட்டில் இருந்தால் அவைகளிலும் தீபம் ஏற்றலாமா என்ற சந்தேகம் எழலாம். பொதுவாக புதிய அகல் விளக்குகளை வாங்கி தீபம் ஏற்றுவது வழக்கமாகும். ஒருவேளை வீட்டில் பழைய அகல் விளக்குகள் இருந்தால் அவைகளை கொதிக்கும் தண்ணீரில் போட்டு துணி துவைக்கும் சோப்பு தண்ணீரையும் அதில் கொட்டி கலக்க வேண்டும். இந்த சோப்பு நீரில் விளக்குகளை நன்றாக ஊற வைங்க. இதனால் பழைய எண்ணெய் பிசுக்குகள் இருந்தாலும் நீங்கிவிடும். இதற்கு பிறகு பழைய விளக்குகள் அனைத்தையும் நன்றாக தேய்த்து கழுவி காய வைத்து பயன்படுத்துங்க. ஒருவேளை புதிய அகல் விளக்குகளை வாங்கி வந்தால் அவைகளையும் ஒரு பாத்திரத்தில் நீர் நிரப்பி விளக்குகளை நான்கு மணி நேரமாவது ஊற வைங்க. இதனால் விளக்குகளில் ஊற்றப்படும் எண்ணெய் கசிந்து விடாமல் இருக்கும். நான்கு மணி நேரம் கழித்து விளக்குகளை நன்றாக தேய்த்து கழுவி காய வைத்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த காய்ந்த மண் அகல் விளக்குகளில் திரி போடும் இடத்தை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் சந்தனம் குங்குமம் வையுங்க. விளக்கேற்றும் போது ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும் என்று சொல்லுவாங்க. இரண்டு முகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தியாகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யம் பெருகும் என்று சொல்லுவாங்க. அதே போல விளக்கின் திசையையும் கவனத்தில் கொள்ளுங்க. குடும்பத்திலுள்ள துன்பங்கள் இன்னல்கள் நீங்க வேண்டும்னா கிழக்கு திசையில தீபம் ஏற்றுங்க. கடன் தொல்லை தீர வேண்டும்னா மேற்கு திசையிலும், திருமண தடை நீங்க வேண்டும்னா வடக்கு திசையிலும் விளக்கேற்றுங்க. ஆனால் எக்காரணம் கொண்டும் தெற்கு திசை நோக்கி விளக்கேற்றாதீங்க.
அதே போல வீட்டில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் என்பதிலும் சந்தேகம் எழலாம். வீட்டு முற்றத்தில் நான்கு விளக்கும், சமையல் கூடத்தில் ஒரு விளக்கும், நடையில் இரண்டு விளக்கும், பின்கட்டில் நான்கு விளக்கும், திண்ணையில் நான்கு மாட குழியில் இரண்டு நிலைப்படிக்கு இரண்டு சாமி படத்துக்கு கீழே இரண்டு, வெளியே யமதீபம் ஒன்று, திருக்கோலம் இடத்தில் ஐந்து என மொத்தம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுங்க. அதாவது இந்த இருபத்தி ஏழு விளக்குகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது. ஸோ நீங்க கார்த்திகை தீபத் திருநாளுக்கு விளக்கேற்றும் போது இந்த விஷயங்களை மனதில் கொண்டு விளக்கேற்றி வைத்து இறைவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.